துரோகம். ஒரு சமயம் ஒரு சிறிய கிராமத்தில் இரு நண்பர்கள் வாழ்ந்தனர். அவர்களின் பெயர்கள் சரவணன் மற்றும் ரவி. இருவரும் சிறுவயதாக இருந்து ஒரே பள்ளியில் சேர்ந்து ஒன்றாக விளையாடி படித்து வளர்ந்தனர். அவர்கள் நம்பிக்கை மற்றும் புரிதலுக்குள்தான் இருந்தனர். ஆனால் அவர்களது நட்பு கடுமையான சோதனையை எதிர்கொள்வதற்கான நேரம் வந்தது. சரவணன் மிகவும் திறமையானவன். அவன் படிப்பில் மட்டுமின்றி கிராமத்தில் மாந்தருக்கான உதவியும் செய்து மிகவும் மதிக்கப்படுபவராக இருந்தான். ரவி சரவணனின் நண்பராக இருப்பதால் அவன் உள்ளூரில் பிரபலமாக மாறினான். ஆனால் அவனின் உள்ளத்தில் மர்மமான ஆசைகள் நிறைந்திருந்தன. ஒரு நாள் சரவணனுக்கு ஒரு முக்கியமான பரிசோதனை இருந்தது. அவன் அந்த பரிசோதனையை நேரமாக கடந்து கிராமத்தில் ஒரு புத்தகத்தை வெளியிடுவதாக இருந்தான். ஆனால் ரவி இந்த வாய்ப்பை சந்திக்க முடியாத நிலைக்கு வந்து ஒரு நெடிய கோபத்தில் சரவணனிடம் உள்ள புத்தகத்தின் அறிவுரைகளை திருடுவதாக ஒரு திட்டம் திட்டினான். அந்த இரவு சரவணன் தூங்கும்போது ரவி அவருடைய புத்தகங்களை திருடி அவற்றை வெளியிட தீர்மானித்தான். சரவணன் எப்படியாவது அந்த நூலின் முக்கியத்துவத்தை புரிந்து தன் படைப்புகளை வெளிப்படுத்த விரும்பினான். ஆனால் ரவி அவரை துரோகமாக ஏற்றுக்கொண்டு அவனுடைய வாடிக்கையை மிக எளிதாக மாற்றிவிட்டான். அடுத்த நாள் சரவணன் எழுந்து பார்த்து அவனது புத்தகங்கள் எங்கு செல்கின்றன என்று தெரியாமல் குழப்பத்துடன் இருந்தான். அவர் இதை ரவியிடம் கேட்டு, நீ என்ன செய்தாய் என்று கேட்கும்போது ரவி உண்மையை சொல்லி, நான் உன்னுடன் உண்ணாத உணர்வு இவை அனைத்தையும் மாற்றியது என்றான். சரவணன் துரோகத்தின் வலியுடன், நான் உன்னை என் நண்பராக கருதினேன். ஆனால் நீ என்னை ஏமாற்றினாய். ஆனாலும் நான் இந்த உலகில் உண்மையான நண்பர்களை தேடியிருக்கிறேன் என்றான். அந்த நாள் இருவரும் பிரிந்துவிட்டனர். சரவணன் துரோகத்தின் சோதனை கடந்த பிறகு அவன் வாழ்வின் உண்மையான பாதையை கண்டுபிடித்தான். கதையின் கருத்து: இந்த கதை துரோகத்தின் தீமையை மற்றும் அதன் ஆழமான விளைவுகளை உணர்த்துகிறது. நண்பர்கள் உறவுகளின் மீது நம்பிக்கையை வைக்கும்போது அவை மிக முக்கியமானவை என்பதை நினைவில் வைக்க வேண்டும்.